மாறாதடி என்றாலும் விலகிட தீராதடி. எல்லாம் நீ காணும் நான் வாழ்வேனே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக எடிட் பண்ண பார்த்தா உங்களுக்கு வந்து alight motion application வந்து தேவை. இந்த ஆப்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டாவோட ஃபாலோ பட்டன் வந்து மேலே இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குது. லிங்க்கை கிளிக் பண்ணி பேஜை ஃபாலோ பண்ணிட்டு பேஜை வந்து ஃபாலோ வந்து பண்ணிட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிட்டு ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா இப்படி இருக்கும். கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர் சம் பிக்குக்கான குரூப் லேயர்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். இப்போ என்ன வேணும்னா இந்த பிக்குக்கான குரூப் லேயரில் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட் பார்த்தா உங்களுக்கு வந்து இது மாதிரி க்ரீன் கலராக சம் லேயர்ஸில் வந்து கொடுத்துருப்பேன். இதில் வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ண போகிறீங்க. அவ்வளோதான் இப்போ நீங்கள் வந்து பண்ண போகிறது. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து எடிட் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிடலாம். ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணிச்சிங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? செலக்ட் பண்ணிட்டு பிக்கை சூஸ் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு இந்த பிக்கு வந்து கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள் 3 டாட் கிளிக் பண்ணி ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேசன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபிக்ஸ் செட் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துருவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைனாக அந்த பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயர்லாம் இருந்துச்சு இல்லை, அந்த குரூப் லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துருவாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். கரெக்டாக இந்த பிக்கு இந்த லேயருக்கு கீழே எடுத்து வந்துட்டு நெக்ஸ்ட் இந்த பிக்குக்கான குரூப் எந்த எண்டு இருக்குது அந்த எண்டுக்கு வந்து போய்ட்டு இமேஜ் சைடில் செலக்ட் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்போன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு வால்யூம் வந்து உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்து ஒரு 26% வந்து செட் பண்ணுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இங்கே இருக்கு பாருங்கள் பிக்குக்கான குரூப் லேயர். இதில் வந்து மொத்தம் வந்து சம் லேயர் இருக்குது, 5 லேயர் இருக்குது. இந்த 5 லேயரில் வந்து நான் ஒன்ஸ் ஒரு லேயரில் சொல்கிற சேம் ஸ்டெப்பு மற்ற இருக்கிற எல்லா லேயரையும் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட்டு லேயருக்கு சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லைட்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ண உள்ள பார்த்தா ஒரு ஷேப் பண்ண ஆப்ஷன் வரும். ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக்கு வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? செலக்ட் பண்ணிட்டு ஆட் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஆட் பண்ண இமேஜ் அப்படி லாங் ப்ரெஸ் பண்ணி ஷேப்க்கு எடுத்து வந்துட்டு நெக்ஸ்ட் எண்ட் வரையும் போய்ட்டு அந்த இமேஜ் செலக்ட் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்போண்ட் வந்து பண்ணி. ஓகே, நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணுங்கள், எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட் வந்து போய்ட்டு மேலே சர்ச் ஐக்கானில் வந்து டைல்ஸ்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டாப்பில் வந்து ஒரு ரிசல்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போய்ட்டு கீழே இருக்க மிரர் மட்டும் ஆன் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே வந்து இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த சைடில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஸ்கேல் வந்து லெஃப்ட் சைடில் வந்து மூவ் பண்ணிங்கன்னா நல்லா வந்து பேக்கில் போகும். ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி கரெக்டாக இமேஜ் வந்து அந்த ஆர்ட்டில் வந்து செட் ஆகிற மாதிரி செக் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ரிசல்ட் வந்து மேலே வந்து கிடச்சிருக்கும். இல்லை இதே மாதிரி நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற லேயரில் வந்து இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து பிக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்து குரூப் லேயர்ஸ்லாம் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே இருக்காது. நெக்ஸ்ட் இங்கே போனீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு வந்து பிக்கான குரூப் லேயர்லாம் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து எப்படி பிக் ஆட் பண்ணுறது வந்து பார்த்தலாம். ரொம்ப சிம்பிள் தான். சேம் அங்கே ஃபாலோ பண்ண சேம் மெத்தட் தான். லேயர் சூஸ் பண்ண போகிறீங்க. கீழே பார்த்தா எடிட் குரூப் இருக்கும். கிளிக் பண்ணி டச் பண்ணால் உள்ள ஒரு ஷேப் இருக்கும். ஷேப்பில் வந்து உங்கள் பிக்கை வந்து நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி ஆட் பண்ண போகிறீங்க. அந்த ஷேப்புக்கு இமேஜ் எடுத்து வந்துட்டு எண்ட் வரையும் போயிட்டு மேலே இருக்க ரெக்டாங்கிளோட இமேஜ் வந்து எக்ஸாக வந்து போகக்கூடாது. ஓகே, எக்ஸாக போச்சுன்னா கட் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் அந்த ரெக்டாங்கிள் வந்து ஃபேஸ் வந்து மாதிரி பர்ஃபெக்டாக வந்து தெரியணும். ஓகேங்களா? தெரிஞ்சால் ஓகே, இல்லைனா உங்களுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணி அந்த டைல்ஸ் எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கிட்டோம் நீங்கள் வந்து செட் பண்ணிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு செட் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே தான் இந்த க்ரீன் கலரில் ரொம்ப சிம்பிள் தான். இமேஜ் வந்து 4:5 ரேஷியோ வந்து கன்வெர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? கன்வெர்ட் பண்ணிவிட்டு இமேஜை கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா கலர் ஆஃப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டார்ட் டு ஃப்ரேம் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இமேஜை சூஸ் பண்ணிட்டு மேலே இருக்க ப்ளஸ் ஆங்க கிளிக் பண்ணினா பிக்கு வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட் இருக்க எல்லா பிக் வந்து சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து அவுட்புட்டை வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிளுக்கான கன் ஆப்ஷன் அங்கே வந்து ஆஃப் இருக்கும். கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா ஏறாக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிச்சிங்க. Thanks for வாட்சிங். டாடா.